திராவிடத்தால் வாடும் வள்ளலார் மண் அருட்பெரும் ஜோதிக்கு நிகழும் தனிப்பெரும் கொடுமை.
தமிழதிகாரம்.
vadalur இல் உள்ள வள்ளலார் அவர்களின் சத்திய ஞான சபை பெருவெளியில் சர்வதேச மையம் அமைத்திடும் வேலையில் இறங்கியிருக்கிறது tamilnadu அரசு. இதற்கு vadalur மக்களும் வள்ளலாரை பின்பற்றும் தமிழ் மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆனால் காலி இடத்தில்தான் கட்டப்போகிறோம் என்கிறது அரசு. vadalur பெருவெளி இடத்தை காலி இடமாக நினைத்து அங்கே சர்வதேச மையம் கட்ட முயல்வது சேப்பாக்கம் கிரிக்கெட் அரங்கத்துக்குள் இருக்கும் ஆடுகளத்தைச் சுற்றி காலி மைதானம் தானே இருக்கிறது என நினைத்து வெளி மாநிலம் மற்றும் வெளிநாட்டு வீரர்கள் தங்குவதற்கு ஒரு ஐந்து நட்சத்திர விடுதியை அந்த காலி இடத்தில் கட்ட முயல்வதற்கு ஒப்பானதாகும். சத்திய ஞான சபை பெருவெளியை காலி இடமாக நினைப்பவர்களுக்கு வள்ளலாரின் கொள்கைகள் பற்றிய அடிப்படை அறிவு கூட இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படி வானம் என்பது வெற்றிடம் இல்லையோ அப்படித்தான் வள்ளலார் அமைத்த சத்திய ஞான சபை பெருவெளியும் வெற்றிடம் இல்லை. பெருவெளியின் பரப்பளவு என்பது வள்ளலார் வகுத்த கணக்கு. அதற்காக vadalur மக்கள் வள்ளலாருக்கு கொடுத்த நிலங்கள் அவை. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசம் அன்று பதினைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் vadalur பெருவெளியில் கூடுகிறார்கள். வருங்காலத்தில் அந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும். அதனை கருத்தில் கொண்டு செயல்படுவதுதான் அரசுக்கு அழகு. சர்வதேச மையத்தினை பெருவெளிக்கு வெளியே அமைப்பதுதான் அறிவார்ந்த செயலாக இருக்கும். அதை விட்டுவிட்டு அரசு பிடிவாதமாக தன் வலிமையை காட்ட நினைத்தால் அந்த வலிமையை முதலில் சிதம்பரம் கோயிலை கொள்ளையடிக்கும் தீட்சிதர்கள் மீது காட்டட்டும். அவர்களை கோயிலை விட்டு வெளியேற்றட்டும். வள்ளலாருக்கு தீட்சிதர்கள் செய்த கொடுமையால் தான் பார்வதிபுரத்தில் அவர் சத்திய ஞான சபையை அமைத்தார். வான் பெருவெளியின் குறியீடாக அமைந்த சிதம்பரத்தின் கோட்பாட்டின் அடிப்படையிலேயே சத்திய ஞான சபையை பார்வதிபுரத்தில் அமைத்தார் வள்ளலார். சிதம்பரத்துக்கு வடக்கில் பார்வதிபுரம் இருப்பதால் வட சிதம்பரம் என்கிற பொருள்படும் vadalur என்கிற பெயரை அதற்கு வைத்தார் வள்ளலார். வருவார் அழைத்து வாடி vadalur வடதிசைக்கே வந்தார் பெறலாம் நல்ல வரமே என திருவருட்பாவில் அப்பெயரை வைத்தும் பாடினார்.
தமிழதிகாரம்.